கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை மேக்கா மண்டபம். இங்கே வந்து ஒரு பாதிரியார், ஆறு பாதிரியார் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிறிஸ்தவ மத பாதிரியார், ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த கிறிஸ்தவ மத பாதிரியார் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து நீ தீர்க்க தரிச தரிசனத்தினால் உன்னுடைய நோய்கள் குணமடையும், அதற்கு நீ வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காரு. என்ன ஒரு விஷயம் அப்படி பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தக்கலை பகுதியில் இருக்க அந்த ஒரு இளம்பெண் வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை. சரியில்லைன்ற போது அவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு கடவுளை வேண்டுதல் என்பது ஒரு பொதுவான விஷயம். அப்படி இருக்கும்போது இவர் இந்த இந்த பெண்மணி என்ன இருக்காரு, முழுக்க முழுக்க வந்து அந்த மேகா மண்டபத்தில் இருக்கிற பூ பூரண சுவிசேஷ பெந்தகோஸ்தே சபையை வந்து முழுமையாக நம்பி அந்த அம்மா போயிருக்காங்க. போன உடனே அந்த போன உடனே அங்கிருந்த போதகர் ரெஜிமான் ரெஜிமோன் என்ன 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 சொல்லியிருக்காருன்னா, உன் கணவரின் உயிரணுவில், அதாவது விந்துவில் வந்து வந்து விஷம் இருக்கு, அந்த விஷயத்தை போக்கணும்னா நீ என்னுடன் வந்து நீ வந்து உறவு கொண்டா தான் வந்து அந்த விஷயம் போயிடும், அதற்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி பலாத்காரம் பண்ண முயற்சி இருக்கு. அந்த பெண்மணி அங்கிருந்து தப்பித்து வந்து இப்போ காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் அடிப்படையில் வந்து அந்த மத போதகர் கைது செய்யப்படுகிறார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய இந்த தக்கலை செய்தி, அதோட சேர்த்து இன்னொரு செய்தியை கூட நான் சொல்ல நினைக்கிறேன், அதே கன்னியாகுமரி மாவட்டத்தை சம்பந்தப்பட்டது என்பதால். முதல்ல அந்த செய்தியை முடிச்சுட்டு நான் பின்னாடி வந்து நீங்க சொன்ன அந்த செய்திக்கு நான் வரேன். ராஜக்காமங்கலம் அப்படிங்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய தெக்குறிச்சி அப்படிங்கிற பகுதியில நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவிலுக்காக அந்த கோவிலுடைய வருஷாபிஷேக நேரத்துல வந்து அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆர்ச் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ச் வச்சிருக்காங்க அந்த கோவில் பேர்ல. அந்த ஆர்ச் வச்சு அதுக்கு கீழே வந்து அவர்கள் வந்து நாடார் சமுதாயம் அப்படி என்பதை அதுல குறிப்பிட்டு அந்த ஆர்ச் வச்சிருக்காங்க. அப்ப அங்க வந்த இரண்டு காவலர்கள் இந்த ஆர்ச்சில் வந்து இந்த ஜாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களிடம் பிரச்சனை செய்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க ஜாதி பேரை வேணாலும் நீக்கிடுறோம், அந்த ஆர்ச்சர் அதெல்லாம் முடியாது, நீங்க அந்த போர்டையே மொத்தமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க வந்து பிரச்சனையை செய்திருக்கிறார்கள். அதற்கு உடனே அந்த மக்கள் வந்து அந்த பகுதியிலிருந்து நேராக ஆஹ் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு, இது நாங்க வந்து வச்சுதான் தீருவோம், ஒரு போர்டு வைக்கிறதுல என்ன பிரச்சனை வரும்னு சொல்லுங்க, என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லுங்க, என்ன பிரச்சனை வரும்னு சொல்லுங்க, ஏன் வந்து நீங்க எப்ப பார்த்தாலும் இந்துக்களை வந்து நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களை அந்த இரண்டு பேரையும் நீங்க வந்து ப சஸ்பெண்ட் பண்ணாதான் நாங்க இதை போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி போய் முற்றுகையிட்டு, அதற்கப்புறம் மக்கள் வந்து முற்றுகை பெரிய அளவுல முற்றுகை இட்ட உடனே அந்த இதுக்கு போர்டெல்லாம் நீங்க வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இது நடந்திருக்கிறது. இதுல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த அதிகாரி என்பவர் யாரு அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ மத அதிகாரி. யாரு அந்த போர்டை நீக்கணும்னு சொன்னவர்.
இதெல்லாம் பாருங்களேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல எப்படி வந்து இந்த கிறிஸ்துவ மனோபாவம் வேலை செய்து கொண்டிருக்கு அப்படின்றத பாருங்க. போர்டு வைக்கக்கூடாது, இல்ல ஜாதி பேர், சரி ஜாதி பேர் எடுத்தாச்சு, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த போர்டு வைக்கிறதுல? ஏற்கனவே மண்டைக்காடுல ஹைந்தவ சேவா சங்கம் அவங்க வந்து பாரம்பரியமா வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநாட்டை நடத்தக்கூடாது, வருஷ வருஷம் நடந்துட்டு இருக்கக்கூடிய மாநாடு, அந்த மாநாட்டை தடுக்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மந்திரி பிரச்சனை பண்ணி அது நடக்கா நடக்கல. அப்புறம் போராட்டம்லாம் நடத்தி அந்த மாநாட்டை நடத்தினார்கள். அதை நம்ம பார்க்கணும். அதே போல தக்கலையிலிருந்து ஒரு பாரம்பரியமாக காவடி எடுத்து செல்லக்கூடிய வழக்கம் அந்த ஊர்ல எவ்வளோ காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுல என்ன பிரச்சனை வந்தது? இந்த வருஷம் அதை செய்யக்கூடாது. இவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அங்க யாரு போ அங்க யார் அந்த சமயத்துல மந்திரியா இருந்தாங்க? மனோ தங்கராஜ் மந்திரியா இருந்தாங்க. அப்ப எப்படி மனோபாவத்தை பார்க்கறதா சொல்றேன், ஒரு கிறிஸ்துவ மனோபாவம்ங்கிறது எப்படி செயல்படுதுன்னு சொல்றேன். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலினுடைய கும்பாபிஷேகம், அங்க நீ காவி கொடியை கட்டக்கூடாது. காவி கொடியை கட்டாம வேற என்ன கொடியை கட்டுவாங்க? கோவில் ஒரு உற்சவத்துல காவி கொடி உனக்கு என்ன அங்க வேலைன்னு கேக்குறேன். அப்ப அந்த காவி கொடி கட்டக்கூடாதுன்னு அங்க பிரச்சனை பண்ணி அதற்காக ஒருவர் போராடி அதை மீண்டும் அந்த கொடியை கட்ட வச்ச சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த கன்னியாகுமரியில வந்து அந்த விவேகானந்தர் ராக், அதுக்கு போறதுக்கு அந்த இடத்துல கூடிய போர்ட் ஜெட்டி, அதை வந்து நீங்க வந்து விரிவாக்கம் செய்யக்கூடாது. ஏன்னா நிறைய செஞ்சா நிறைய படகுகள் அங்கே நிற்கும், நிறைய பேர் வந்து உங்களுடைய அந்த இதுல போய் நம்ம போய் பார்த்துட்டு வர முடியும். விவேகானந்தா கேந்திரால போய் விவேகானந்தரை தரிசித்து வர முடியும். அதை தடுக்கணும், அதை நான் விரிவாக்கம் பண்ண மாட்டேன். அப்ப எப்படி வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஹிந்து மத அழிப்பு அப்படிங்கிறது இந்த மாவட்டத்துல அங்க ஒரே ஒரு கிறிஸ்தவ அமைச்சராக வரும் வந்த உடனேவே என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்க வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இதே போலதான் பாருங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளால ஆராட்டு மண்டபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு திருவனந்தபுரத்துக்கிட்ட. அந்த இதுல அதிக அளவுல கடல் அரிப்பு ஏற்படுது, அதனால அந்த மண்டபத்தை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அங்க பத்மநாப சாமி வந்து ஆராட்டு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அந்த மண்டபம் அதுல வந்து செய்வாங்க. அப்ப அந்த மண்டபம் அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட அதுக்கு கேட்கும் பொழுது அங்கிருந்து கிறிஸ்தவர்கள்லாம் அதை வந்து செய்யக்கூடாது, ஏன்னா அதை வந்து புனரமைச்சால் அது வந்து அங்க இருக்க மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட மனோபாவத்துல ஏன் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இன்னும் கூட பாருங்க, அதே கன்னியாகுமரி மாவட்டத்துலதான் சேவியர், சேவியருங்கிறவன் யாரு?
மதம் மாற்றுவதற்காக இங்க வந்தவன் அந்த பாதிரியார், அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, மதம் மாறியவர்களை கொண்டு, அதாவது இப்ப ஹிந்துவாக இருந்து கிறிஸ்தவனாக மதம் மாறியவனையே கொண்டு அவர்கள் கோவிலை அவர்கள் கையால் இடிக்கக்கூடியதை நான் பார்க்க பார்க்கிறதுனால் எனக்கு பேர் ஆனந்தம் அப்படின்னு சொன்னவன். அப்படி சொன்னவனுக்கு அந்த ஊர்ல திருவிழா வச்சு அதுக்கு லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு இதுல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க நல்லா பார்க்கணும். அப்ப கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற பொழுது அவனுடைய மனநிலையே என்னன்னா, தன்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது, எல்லாருமே தன்னை அவனாக மாற்றி விட வேண்டும், எதுவுமே இந்துக்கள் அப்படின்னு அவன் இருக்க வேற்று மதத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த மனநிலையிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதான் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததா நீங்க என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி அதே கன்னியாகுமரி மாவட்டத்துல தக்கலையில இந்த மாதிரியான ஒரு செக்ஸுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ செக்ஸுவல் எக்ஸ்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது இந்த பாதிரிகள் மத்தியில ஒரு, அது என்ன சொல்றது, ஒரு இயல்பான ஒரு செயல் மாதிரி ஆகி கொண்டிருக்கு. நம்ம பல செய்திகள் நம்ம ஏற்கனவே நம்ம இதே ஸ்ரீ டிவியில கூட பார்த்திருக்கோம். நம்ம அதனாலதான் சொன்னோம், இந்த பாதிரியாருங்கிற சிஸ்டமே கூட இனி வந்து நீங்க மாத்தி அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கூட நம்ம இங்க பேசணும். காரணம் என்னன்னா, யூரோப்ல இது போல பல சம்பவங்கள் நடந்து அதுக்கு அவங்க ஃபைன் கட்டி கட்டியே அந்த யூரோப்ல பல சர்ச்சுகள் காணாம போன நிலையே கூட இருக்கு. ஆனா அங்கெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க இது இதெல்லாம் ஃபைன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுங்கிற ஒரு சின்ன சிஸ்டமா தான் அங்க இருக்கு. ஆனா இங்க வந்து இது இது ஏதோ அவங்களுடைய உரிமை கேட்கிற மாதிரியான நிலைமை இங்க போய் கொண்டிருக்கிறது இந்த சர்ச்சுகளில் எல்லாம். நம்ம பல சம்பவத்தை லை லைனா நம்ம எடுத்து பார்க்கலாம். அவ்வளோ சம்பவம் அதில் வந்து இங்க நடந்து முடிந்திருக்கிறது. நம்ம shreetv செய்திகள் சிந்தனைகள்லயே பல விஷயங்களை பத்தி இதே இந்த மாதிரி பாதிரியார்களுடைய செக்ஷுவல் அசால்ட் ஆர் செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்மெண்ட்டை பத்தி நிறைய நம்ம வந்து பேசியிருக்கிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு நான் வந்து அந்த சம்பவத்தை பார்க்கிறேன். அதுல ஏதோ காவல்துறை வந்து ஆஹ் கைது செய்திருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனா எந்த அளவுக்கு அவர் மேல போக்சோ சட்டம் போட்டார்களா அப்படி என்பதெல்லாம் நமக்கு வந்து அதுல தெரியல. கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி மட்டும்தான் நமக்கு வருகிறது. எந்த அளவுக்கு அந்த வழக்கை வந்து அவங்க எடுத்துட்டு போய் இதுக்கு தண்டனை பெற்று தருவார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா கைது பண்ணிருக்கிறவர் ஒரு பாதிரி. ஸோ அதனால வந்து இது எப்படி வரும் அப்படிங்கிறத நமக்கு தெரியல. ரொம்ப சர்வசாதாரணமாக இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதையும் பார்க்குறோம். ஏன்னா பல பாலவாக்கம் என்ன என்ன ஆச்சு இந்த வழக்கு, எங்க இருக்கு இப்போ இந்த வழக்கு, என்ன நடந்தது, ஏதாவது தெரியுமா? இப்போ வரைக்கும் இருக்காது, தெரியாது. அந்த மாதிரி பல வழக்குகள் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கிறதையும் நாம் பார்க்குறோம். அதனால எனக்கு இதுல ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு அது ஏற்படவில்லை. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்காத போது ஆஹ் இதெல்லாம் என்ன நம்ம செய்யலாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாகி வருகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில நம்ம இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு செய்தியும் நம்ம வந்து வச்சு நம்ம பார்க்குறோம். பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்களுடைய மனப்பான்மை, மனோபாவம் என்பது எப்படி இருக்கிறது? அவர்கள் ஏதோ இங்கே வந்து சேவை செய்ய வந்தவர்களாக நம்ம இந்துக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அன்பை பரப்புவதற்காக வந்தவர்கள், சேவை செய்வதற்காக வந்தவர்கள். அதனால நம்ம வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்கணுன்ற நிலையில் இருக்கக்கூடிய பல இந்துக்களை நான் பார்க்கிறேன். ஆனால் அது கிடையாது. அவர்களுடைய நோக்கம் என்பது இந்து மதத்தை அழிப்பது மட்டும்தான் என்பதை இது போன்ற சம்பவங்களை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.